என்ன களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வந்திருக்கிறேன். பன்னெண்டு கடைகள் திறக்கப்பட்டிருக்குது இன்றைக்கு. இன்றைக்கு பன்னெண்டு கடைகள் வழமையாக திறக்கப்படுற அதே நேரத்தில் ஊக்கமாக வியாபாரம் செய்கிற அனைவற்ற கடைகளும் திறக்கப்பட்டிருக்குது. அப்போ இங்கே உள்ள சாமான் பார்க்கக்குள்ள தேசிக்காய் எவ்வளவு? தேசிக்காய்
தேசிக்காய் இருநூற்றம்பது ரூபா.
தேசிக்காய் ஒரு கிலோ இருநூற்றம்பது. நல்ல பச்சை மிளகாய் இருக்குது. எவ்வளவு?
இது ஹோல்சேல் இருநூற்றம்பது. இல்லை இல்லை முந்நூறு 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 ஹோல்சேல் முந்நூறு முந்நூறுரூவா முந்நூறுரூவா
ஹோல்சேல் ஹோல்சேலில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் முந்நூறு ரூபா ஹோல்சேலில்.
முந்நூறு.
சில்லறையாக
சில்லறை முந்நூற்றம்பது.
சில்லறையாக ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது. அதே மாதிரி வெள்ளைப்பூடு எவ்வளவு?
வெள்ளைப்பூடு முந்நூற்றி எண்பது.
வெள்ளைப்பூடு ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது. உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது சார்.
தக்காளி நூற்றி அறுபது.
தக்காளி நூற்றி அறுபது.
உருளைக்கிழங்கு சிவப்பு உருளைக்கிழங்கு
சிவப்பு நானூறுரூவா.
நானூறுரூவா. நல்ல பெரிய சுரக்காண்டு கிடக்கு.
நூறுரூவா நூறுரூவா.
சுரக்கா சுரக்கா ஒரு கிலோகிராம் நூறுரூவா. அப்படி வியாபாரம் நடந்து கொண்டிருக்குது. வேறு பார்க்கக்குள்ள கரெக்ட் இல்லையா? கரெக்ட் ஆ கரெக்ட் முடிஞ்சு. கரெக்ட் கொண்டு வந்து முடிஞ்சா? ஏன் அது உடனே முடிஞ்சு?
ஹோல்சேல் எடுத்துட்டாங்க.
ஹோல்சேலுக்கு எடுத்தாங்க. எவ்வளோ கொடுத்தீங்க கரெக்ட்?
ஆ
கரெக்ட் இப்போ உங்கள்கிட்ட இல்லை. எவ்வளோ கொண்டு வந்து கரெக்ட்?
முந்நூற்றி நாற்பது ரூபா கொடுத்தேன்.
முந்நூற்றி நாற்பது ரூபா. நாற்பது ரூபா ஒரு கிலோ.
நூறு கிலோ கரெக்டோ.
ஆ எத்தனை கிலோ கொண்டு வந்தீங்க?
ஒரு வடி நாற்பத்தொரு கிலோ.
நாற்பத்தி நாற்பத்தோரு கிலோ தான் கொண்டு வந்து அது முடிஞ்சு.
ஒரு கிலோ முடிஞ்சு. இப்போ
ஆ அது லீக்ஸ் எவ்வளவு?
நூற்றி எண்பது ரூபா.
லீக்ஸ் ஒரு கிலோ நூற்றி எண்பது. நல்ல சின்ன வெங்காயம் இருக்குது. சின்ன வெங்காயம் எவ்வளவு? சின்ன வெங்காயம் ஒரு கிலோ இருநூற்றி எண்பது. பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது. மூடைகளில் கிடக்குது. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது ரூபா. சுரக்காயும் கிடக்கு. சுரக்காய் நிறைய கிடக்கு. சுரக்காய் எவ்வளோன்னு சொன்னீங்க? சொருக்காய் ஒரு கிலோ நூறுரூவா. மூட முடியாது சுரக்காய் வச்சிருக்கிறாரு. இப்போ கரெக்ட் மட்டும்தான் இவர்கிட்ட இப்போ இல்லை. அது பிஸ்னஸ் ஒழுங்காக நடந்து கொண்டு இருக்குது. ஆர்வத்தோட பலரும் வந்து வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அம்மா அடிக்கடி வார இல்லை சாமாங்க? அடிக்கடி வளர்த்து தான் வருவீங்களா? ஆ
நிறைய சாமான் எடுக்கிறேன்டா நான் போகிறேன்.
ஆ விளங்கல?
இவற்றை வாங்குறேன், இவற்றை தான் வாங்குறதா சாமான் எடுக்கிற.
நிறைய இங்கே களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு தான் வருவீங்க.
ஓ,
ஒவ்வொரு நாளும் வருவீங்களா?
ஒவ்வொரு நாளும் இல்லை, தேவை எடுத்துகிட்டு போகிற முடிஞ்சால் வாரேன்.
இல்லை கடை வச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, வீட்டு பாவம்.
ஆ வீட்டு பாவனைக்கு வாங்குறீங்க. இன்றைக்கு என்னென்ன வாங்கிட்டு போகிறீங்க?
இன்றைக்கு எலுமிச்சம்பழம், கறிக்குச்சிக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பிறகு என்னம்மா பாருங்கள், வெள்ளைப்பூடு.
ம் எல்லாம் வாங்குறீங்க. இப்போ மற்ற இடங்களில் வாங்குறத விட இங்கே மலிவாக இருக்கா? ஆ எவ்வளோ மட்டும் மலிவாக இருக்கும்?
ஓ, ஒரு மூன்றில் ஒரு மடங்கு அப்படி.
மூன்றில் ஒரு மடங்கு மலிவாக இருக்குது. வெளியில் வாங்குறத விட மூன்றில் ஒரு மடங்கு லாபத்தை விட இங்கே வாங்குறீங்க.
மூன்றில் ஒரு மடங்கு.
என்ன?
விற்கிற பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு. கொட்டைப்பாக்கு வியாபாரத்தில் மிகவும் ஒரு முக்கியமானது. யாழ் நகர்மாவில் மேலே பூ, யாழ் நகர் ரெண்டு பேர்த்த விட நம்மளாக்கள் செய்கிறவங்க, அதாவது செவ்வரத்தை பூ மேலே வச்சு அதில் வந்து கொட்டைப்பாக்கு வச்சிருக்கிறார். வச்சு தான் அந்த பிஸ்னஸ் செய்கிறாரு. கொட்டைப்பாக்கு எவ்வளோ ஒரு கிலோ?
கிலோ எடுத்து ஆயிரத்தி நூறு,
கொட்டைப்பாக்கு ஒரு கிலோ எடுத்தால் ஆயிரத்தி நூறு. சில்லறையாக எடுத்தால் சில்லறையாக எடுத்தால் ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு.
அதாவது லொட்டா எடுத்தால் ஒரு கிலோ ஆயிரத்தி நூறுரூவா.
நூறுரூவா.
உங்களோட கொட்டைப்பாக்கு இது என்ன சாமா?
சுண்ணாம்பு
சுண்ணாம்பு இருக்குது, கொட்டைப்பாக்கு இருக்குது, சுண்ணாம்பு இருக்குது. வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட?
கோயில
புகையில் இருக்குது. இது போன்ற பொருட்களை நம்பிக்கிறீங்க. எப்படி இப்போ வியாபாரம்?
யாரும் பரவாயில்ல, முதலே மாதிரி கஸ்டமர் மாதிரி வராங்க. எந்த கஸ்டமரும் வந்து கொண்டு இருக்காங்க.
ஆ
என்னட்ட வார கஸ்டமர் இப்போ பழமையாக வார கஸ்டமர் மாதிரி வந்து கொண்டு இருக்காங்க. யாரும் பிரச்சனை இல்லை. பழையதுக்கு என்னை பொறுத்தவரையில் இப்போ கூடுதலாக போகுது, எனக்கு
ஆ வியாபாரம் கூட போகுது.
கூட போகுது.
இப்போ வியாபாரம் சக்ஸஸ்.
ஆனால் இன்னும் இன்னும் சனம் வந்தால் இன்னும் கூட போகும்.
சரி, நம்பர் ஒன்று மட்டும் என்ன செய்யணும்?
சனம் வருமெண்டா கடை எடுத்தாக முயற்சி பண்ணணும், திறக்கணும் கடை எடுத்தாக. சனம் கூட வாரண்டா என்னய்யா, கடை திறந்தா சனம் வரும் சாமமாங்க. வேற என்ன செய்கிற?
ம்
இப்போ நான் இருக்கேன், நான் வந்து வளமையாக வச்சிருக்கேன், என்னட்ட கடை இருக்கேன்னு நம்பி வாராங்க. என்னட்ட வாங்க வந்தாங்க. இப்போ புதுசாக வர ஆட்களுக்கு தெரியாது தானே. இன்னும் நாட்கள் கூடுதலாக அப்படி சாமான் இது கடை திறந்து சாமான் எடுக்க வந்தால் இன்னும் என்னட்ட இன்னும் வியாபாரம் கூட போகும். ஓகே.
சனம் கூட வந்தால் கடை முழுதும் திறந்து எல்லாம் பெருசாக இருந்தால் எல்லா சனமும் வரும், நிறைய சனம் வரும். எல்லா கடையும் திறந்து நல்லா எல்லா எல்லா வசதியும் சாமானும் எடுக்க இயலுமெண்டா நிறைய சனம் வரும். வேறு சும்மா வந்து பார்த்துட்டு போகிறதுல பிரயோசனம் இல்லையே. என்ன சார், சும்மா வந்து இப்போ பார்த்துட்டு போகிறதுல நாங்கள் வாரோம், எங்களுக்கு தேவையான பொருட்கள் சகலது வாங்கலுமெண்டா தினமும் திறந்தாங்களேண்டா வந்து கொண்டே இருக்கும் சனம். இப்போ அரிசி, பருப்பு, மரக்கறி கடை இருந்து எல்லா வகையான கடை, இப்போ பாவனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கணும் கடையில். இப்போ எங்களுக்கு சமையல் சாமான் இருந்து மற்ற எல்லா தேவையும் பூர்த்தி செய்கிற கடையாக இருந்தால் சனம் நிறைய வரும். எல்லாம் ஓப்பனாக இருந்தால் வரும். சரி.
சுரக்கா ஒரு கிலோ நூறுரூவா. என்ன இது?
போகிற மாதிரி போகுது.
ம் இன்றைக்கு எங்கேருந்து வந்தது வியாபாரம்? மரக்கறி இல்லை, இந்த மரக்கறி வந்து வியாபாரம் நார்மலாக போகுது.
இன்றைக்கு நுவரெலியா இருந்தோம்.
இப்போ பிரச்சனை இல்லை. இப்போ இன்றைக்கு எத்தனை கடை திறந்துருக்கு?
நார்மலாக போகுது. கடை வளமையாக திறந்த கடை மாதிரி தான் இருக்கு.
ம்
திறக்கலை வேறு கடை வளமையாக இருக்கிற வயிறுக்கு கடை.
ம்
இப்போ எல்லா கடையும் திறக்கிறேன் சொல்லி சொல்லி கூட்டம் வச்சுக்காரு. ஆ பிரதேச செயலாளர் வந்து கூட்டம் போட்டவர். எல்லா கடையும் இந்த ஒரு கிழமைக்குள்ளே திறக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொண்டு போய்க்காரு.
அது கோயில் தொடங்கினதோட சாமான் போட இல்லை கோயில்.
தொடர்ச்சியாக திறக்கப்படுற கடை இந்த மாடை. எல்லா கடைகளும் திறக்கப்படுற, அதாவது நாடிங்க நிறைய கஸ்டமர்ஸும் போகிறாங்க. ஒழுங்கான முறையில் இந்த பிஸ்னஸை செய்கிறாவு.
அவங்களுக்கு என்னதாக குறையுது சார்?
என்ன எப்படி கடை பிஸ்னஸ்?
ஓ இல்லை சார், நான் கடையெல்லாம் விட்டுட்டு போய் தான் நாய்க்கள் இதை பார்த்துக்கு இதில் கிடந்தேன்.
ம்
எங்களோட மிஸ்டர் தான் அதுக்குள்ளே போயிருந்தவர்.
ம்
என்ன வெங்காயம் இருந்தாக்கள் சார்.
நான் வந்து வரல காய்ச்சல்.
ஆ அவர் வரல. அது என்னன்னு கேட்டால் அவர் எல்லாரும் கதைக்கக்குள்ளே நான் ஒன்றும் பேசாமல் இருந்துட்டேன்.
ஆ
அவர் சொல்கிறார், நீங்கள் முயற்சி எடுக்கணும், எடுத்தால் தான் கடை திறக்கலாம். நான் என்ன செய்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு ஆளும் திறக்கணுமென்று முயற்சி உங்களோட உங்களோட கையில் இருக்கேன்னு சொல்கிறார். அதுக்கு எடுக்கணுமே சார் முயற்சி. பிரதேச செயலாளர் சொன்னார், நீங்கள் முயற்சி எடுக்கணும், அப்புறம் நான் என்னால் முடிஞ்சது செய்கிறேன், நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் கடைகள் திறக்கப்படும்னு சொல்லியிருக்காரு சார். அது முயற்சி எடுக்கணுமே சார். இருக்கிற கடையை பூட்டை பார்க்காதீங்க. நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு ஆளாக சொல்கிறேன் நான், திறங்க திறங்க. இந்த வெளிமடையாக்கள் வந்து சார், அவங்ககிட்ட சொன்னேன், தம்பி அவங்கடை இவங்கடை அவங்க திறக்கலன்ட்டு நீங்கள் திறங்கலை, திறந்தா சனம் வருந்தா, நீங்கள் திறந்தாப்புல வந்தானே சனங்கள் என்று சொல்ல, அது உங்களோட ஊராக்கள் திறக்காமல் இருக்க, திறந்தா தான் நாங்கள் திறப்போம். அந்த கதை வேணாம், நீங்கள் திறங்கலை தம்பி, நாலு பேர் நாலு கடையை திறங்கலை, வியாபாரம் போகும் தானே. இப்போ எங்களுக்கு இந்த போகுது தானே, ஒரு மரக்கறி கடை இருக்கே போகுது தானே சார். அப்போ நாலஞ்சு மரக்கறி கடை இருந்தால் அப்படி இருக்கும்.
ரெண்டும் தொடர்ச்சியாக திறந்து வரைக்கும். இதில் பேர் வந்து மணி நாடார் மளிகை. மணி நாடார் மளிகை தொடர்ச்சியாக திறந்திருக்கிற ஒரு கடை. களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தில் தொடர்ச்சியாக திறந்திருக்கிற கடை மணி மணி நாடார் மளிகை. அங்கே எல்லாமே இருக்குது. அந்த என்ன அரிசி இருக்கு உங்கள்கிட்ட? இது என்ன அரிசி?
அருவி அருவி அருவி
ஆ அரிசி அரிசி இருக்குது. என்ன எல்லா அரிசியும் இருக்குதா? என்னென்ன வகையான அரிசி இருக்குது?
அரிசி அருவி அரிசி இருக்குது.
ம்
பிரியாணி அரளிய பிரியாணி அரிசி இருக்குது.
ம்
மற்ற பச்சரிசி இருக்குது, சிவப்பரிசி இருக்குது, எல்லா அரிசியும் இருக்குது.
ம் பிஸ்னஸ் ஓகே நீ?
ஓ பிஸ்னஸ் ஓகே. வந்து மீட்டிங் வச்சவங்க அவர் தரப்புலேருந்து அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நாங்கள் நிறைய விஷயம் சொல்லணுமென்று இருந்தது. ஆனால் அவர் ஈஸியாக சொல்லிட்டார். என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் முதல்ல எல்லாரும் கடையை திறங்க, நான் என்னோடய விஷயத்தை இந்த பஸ்கள் போக்குவரத்துக்கு விடுற சம்மந்தமாயோ அடுத்தது துப்புரவு செய்கிற மற்ற மற்ற வேலைகளை நான் செய்து கொள்வேன். ஒவ்வொரு டைமுக்கு டைமுக்கு செய்ய இயலும். ஆனால் எல்லோரும் கடை திறந்தால் தான் இது சாத்தியப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனால் அன்றைக்கு மீட்டிங் வந்தவங்க கடை திறந்தவங்க மட்டும்தான் வந்தது.
கடை திறக்காதவங்க வர இல்லை. அப்போ கடை திறந்தவங்ககிட்ட சொல்லி பிரயோசனம் இல்லையே, ஏன்னா ஆல்ரெடி திறந்துருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி பிரயோசனம் இல்லை. அது சாருக்கு தெரியுமோ தெரியல. அதனால் அது அந்த மீட்டிங் பெருசாக பலன் அளிக்கக்கூடிய மாதிரி எதுவும் பேசப்படலை. திறங்கன்னு சொல்கிறார். திறக்காதவங்க வந்திருந்தா ஓகே, ஐம்பது பேர் வந்திருந்தா சரி. திறந்தவங்க ஒரு பதினஞ்சு பதினாறு பேர் அதுக்குள்ளே தான் மீட்டிங் வந்தவங்க. ஸோ எங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஒருவேளை இந்த இந்த மற்ற இடங்களில் விற்கிற அந்த சிலதுக்கு தானே லைசன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ மளிகை கடைனா மளிகை கடைக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ தம்புள்ளையில் ஆறு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்துக்குள்ளே இருக்கிற மரக்கறி கடை மற்ற கடைகளை க்ளோஸ் பண்ணி தான் அந்த மார்க்கெட்டை உருவாக்கணுன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி இதையும் இந்த சூழலில் உருவா மரக்கடைகள் அங்கங்கே லோக்கலில் விற்கிறதையில கட்டுப்படுத்திட்டு இதை உருவாக்குனா அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவாங்க. கட்டுப்படுத்தினா அது பாதிக்கப்படாத மாதிரி அவங்கள இங்கே வந்தே கடையை கொடுத்து இங்கே செய்ய சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே கடை ஒன்று அவங்க வெளியில் செய்யணும்னு சொன்னால் அவங்களுக்கு இப்போ ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கட்டி எடுக்கிறது செலவாகும். அதே இது ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்தை இங்கே டெபாசிட்டாக பண்ணிவிட்டு இங்கே நல்ல இடம் இருக்குது, வெயிலும் இல்லை மழையும் இல்லை, நல்ல இடம், இங்கே வந்து அவங்க செய்யலாம். ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அதே வேளையில் இந்த மார்க்கெட்டும் முன்னேறத்துக்குரிய வாய்ப்பு பெரும்பான்மையாக இருக்குது. இது எந்தளவு சாத்தியம்னு தெரியல. அதை கட்டுப்படுத்துறது பிரதேச செய்யுமன்ற மாதிரி இருக்குது. ஒரு தகவல் ஒன்று அப்படி போனது. ஆனால் பிரதேச கண்ட்ரோலுக்குள்ளே வந்தால் தான் நாங்கள் செய்வோம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சாத்தியப்பட குறைவுன்னு நினைக்கிறேன். டிஎஸ்ஆர் இதை விளங்கி கொண்டு எப்படி செய்வாருன்னு தெரியல. ஆனால் இதை முன்னேற்றணும்னா சில சின்ன சின்ன விஷயங்களை இழந்தால் தான் ஒன்றை சாதிக்க இயலும். ஆ களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தை இப்போ தம்புள்ள ரேஞ்சுக்கு நம்ம ஒரு நாலு வருஷத்தில் கொண்டு வரணும்னா இப்போ அதுக்குரிய அத்திவாரமான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குரிய வேலைகளை இந்த சூழலில் உள்ள தம்புள்ள எப்படி உருவாக்குனாங்களோ அது மாதிரி இந்த சூழலில் உள்ள மரக்கறி கடைகள், சின்ன கடைகளுக்கு அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத மாதிரி அவங்கள இங்கே கொண்டு வந்து செய்ய வச்சு வெளியில் செய்யாத மாதிரி இங்கே செய்தால் இந்த கடையை உருவாகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே வந்து எல்லா கடையும் அவங்க வந்தாங்கன்னா அவருடைய கடையும் திறக்கப்படும். அப்போ அது கடை திறந்தால் பிரதேச செயலாளர் பார்ப்போம் கடை திறந்துருக்குன்னு சொல்லி அவர் சார்பு சைட்டில் என்ன செய்யணுமோ அதில் ஈஸியாக செய்து கொள்வார். பஸ் விடுற சம்மந்தமாக மற்ற மற்ற இப்போ அவர் கேட்குறாருன்னா நான் பஸ் விடுற சம்மந்தமாக சிடிபியில் போய் கேட்டால் எத்தனை பேர் ஐயா ஏறி இறங்குவாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். அப்போ நான் என்னத்தை சொல்கிறேன்னு கேட்குறாரு. அப்போ எல்லாத்துக்கும் அவங்க தான் தீர்மானிக்கணும் அதை எந்த அளவு இதை செய்யணும்னு சொன்னால். சின்ன சின்ன இழப்பீடுகள் இருந்தால் தான் கட்டாயம் ஒன்றை சாதிக்கல. எதையும் இழக்காமல் நாம் சாதிக்கணுமன்றது வரலாற்றில் சாத்தியப்பாடு இல்லை.
என்ன இந்த கருவாடு கிடக்கு? என்ன என்ன கருவாடு?
கட்டா கிடக்கு சார், நெத்தலி இருக்குது, அது ரெண்டு தான் இருக்குது.
ம் கட்டா கட்டா நெத்திலி ரெண்டு இருக்கு.
கட்டா நெத்தலி.
கட்டா எவ்வளவு?
கட்டா ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
கட்டா ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ. ஒரு கிலோ கட்டா பாறை ஆயிரத்தி இருநூறுவா. அதை விட நெத்தலி
நெத்தலி வந்து அறநூறு.
நொத்தலி அறநூறுவா. இப்போ இதெல்லாம் துறைக்கிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க?
இல்லை, இது தொடச்சி வைப்போம்னு சொல்லி கொஞ்சம் சுத்தமாக இருக்க வேணாம்.
ஓ, விற்கிறதுக்கு.
ஆ இல்லை,
ஆ, மிளகாய் எவ்வளோ? காஞ்ச மிளகாய்
மிள மிளகாய் எழுநூறுவா சார் கிலோ.
மிளகா எல்
ஒரு கிலோ மிளகாய் எண்ணூ எழுநூறுரூவா. காஞ்ச காஞ்ச மிளகாய் நீ சொல்கிற என்னென்னு சொல்கிற?
எழுநூறுவா. வத்தல் வத்தல்
ஆ சித்தல்
காஞ்ச ஒஜ்ஜிக்காய், காஞ்ச ஒஜ்ஜிக்காய் செத்தல் என்றெல்லாம் சொல்லுவோம்.
வத்தல் காஞ்ச வத்தல். ஆ காஞ்ச
அது இருக்குது. அதை தவிர வேறு என்ன இருக்குது?
வேறு மல்லி.
மல்லி இருக்குது. மல்லி எவ்வளவு?
மல்லி முந்நூற்றி ஐம்பது.
மல்லி ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது. வேறு என்ன இருக்குது?
வெந்தயம், உளுந்து,
வேறு கடலை இருக்குது நானூறு கிலோ.
என்னம்மா?
கடலை கடலை
கடல்
ஓ,
கடலை நானூறு கிலோ.
நானூறுரூவா.
நானூறுரூவா. கடலை நானூறுரூவா.
நானூறுரூவா. மற்றது பொரிக்கிற சோளம் இருக்குது அறுநூறு.
பொரிக்கிற சோளம் இருக்குது அறுநூறு.
உளுந்து
அறுநூறு.
ம்
எழுநூற்றம்பதா? உளுந்து இருக்குது. உளுந்து எழுநூறுவா.
உளுந்து எண்ணூறு.
ஆ,
உளு எண்ணூறு
எழுநூறுவா எழுநூறு எண்ணூறு.
எவ்வளோ?
உளுந்து உளுந்து எழுநூறுவா.
எண்ணூறு உளுந்து.
உளுந்து எழுநூறு, எண்ணூறுரூவா.
எழுநூறு எழுநூறு எண்ணூறு.
உளுந்து ஒரு கிலோ எண்ணூறு ரூபா. உளுந்து ஒரு கிலோ எண்ணூறுரூவா. இப்படி வெள்ளைப்பூடு வேண்டுமாய்?
வெள்ளைப்பூடு முந்நூற்றி ஐம்பது சார்.
வெள்ளைப்பூடு ஒரு கிலோ முந்நூற்றி ஐம்பது. நல்ல வெள்ளைப்பூடு. அதே மாதிரி கருவாரி க கட்டப்பாறை இருக்குது, அங்கே நெத்தலி இருக்குது.
சோளம் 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 பொரிக்கிற சோளம்
இந்த சோழன் பொரிக்கிற சோளம்னு சொல்கிறாரு. எவ்வளவு இது?
அது அறநூறு சார்.
பொரிக்கிற சோளம் ஒரு கிலோ அறநூறுரூவா.
கிலோ அறுநூறு.
பொரிக்கிற சோளம் ஒரு கிலோ அறநூறுரூவா.
பேச்சம்பழம் என்ன?
என்ன சாமா? பேரிச்சம்பழம் துறங்க பாப்போம். பேரிச்சம்பழம் இருக்குது. ஆ, பேரிச்சம்பழம் ஒரு கிலோ எவ்வளவு?
எண்ணூறு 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 எண்ணூறு.
ஒரு கிலோ
எண்ணூறு.
ஒரு கிலோ பேரிச்சம்பழம் எண்ணூறுரூவா. ஒரு கிலோ பேரிச்சம்பழம் எண்ணூறு ரூபாய்.
இந்த கூட்டத்துக்கு அழைச்சிருந்தோம். அவர் வருகை தந்திருந்தார். வந்து அவரும் தே மேலே மேலே சொல்கிறாரு, இந்த கடையை ஒழுங்காக நடத்துறதுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ இருக்கிற இன்கன்வீனியன்ட் கேட்டதில் பெரும்பாலும் யாரும் இன்கன்வீனியன்ட் சொன்ன மாதிரி இல்லை, அதாவது அதில் இருக்க அச அசௌகரியங்களை சொன்ன மாதிரி இல்லை. அப்போ ஆகவே சொன்னார், ஒன்று கடையை நடத்துறதுக்கு எல்லாம் ஏற்பாடு செய்யுங்க, சும்மா இருந்தாலும் திறக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுங்கள். ஒரு வேளை அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கடையை மீள பெற்றுக்கொள்வோம், வேறு ஆட்கள் கேட்குற ஆளுக்கு கொடுப்போம்னு சொல்லி சொன்னார். அப்படி ஒரு வேளை இந்த மரக்கறி வியாபாரம் அதுதான் செய்ய முடியாட்டியும் கூட வேறு ஏதாவது அந்த சின்ன சிறு கைத்தொழில் மாதிரி சரி செய்யுங்க, அதுக்கான இடம் உங்களுக்கு இருக்குது, அதுக்கான வசதியும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். சீரகம் வந்து அறநூறு.
சீரகம் ஒரு கிலோ அறுநூறுரூவா.
அறநூறு.
சீரகம் ஒரு கிலோ அறுநூறுரூவா. என்ன சார்?
ஆனால் பெருஞ்சீரகம் நானூறுரூவா.
பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு கிலோ நானூறுரூவா. என்ன நீங்கள் சோம்பு அதில்?
அது சோம்பு தான், அது பேர் பெருஞ்சீரகம்.
ஆ, அப்போ பெ பேரிச்சம்பழம் ஒரு கிலோ எவ்வளோன்னு சொன்னீங்க?
பெருஞ்சீரகம் அறநூறு. எண்ணூறு. எண்ணூறு எண்ணூறு.
எண்ணூறுரூவா. பேரிச்சம்பழம் ஒரு கிலோ எண்ணூறுரூவா.